மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்து வரும் 16ஆம் தேதி காலையில் மீன்வளத்துறை அனுமதி பெற்று கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டும். அனுமதியின்றி மீன்பிடிக்க சென்றால் மீன்பிடி உரிமையை ரத்து செய்ய வேண்டும் என ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற அனைத்து விசைப்படகு மீனவ சங்க கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீன்வளத்துறை டோக்கன் வழங்கும் அலுவலகம் முன்பு அனைத்து விசைப்படகு மீனவ சங்க கூட்டம் மாவட்ட தலைவர் ஜேசுராஜா தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மீன்பிடி தடைக்காலம் வரும் 15ஆம் தேதி நள்ளிரவு நிறைவடைகிறது. இதனால் 16ஆம் தேதி காலையில் மீன்வளத்துறை அனுமதி பெற்று கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டும். அனுமதியின்றி மீன்பிடிக்க செல்லும் படகுகளுக்கு மீன்பிடிக்க செல்ல தடை விதிப்பதுடன் துறைமுகத்தை விட்டு அந்த விசைப்படகு வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். இலங்கை மீனவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் மீன்பிடிக்க செல்லக்கூடாது. மேலும் தடைக்காலம் நிறைவடைந்து மீன்பிடிக்க சென்று பிடித்து வரும் இறால், மீன், நண்டு, கணவாய் உள்ளிட்ட மீன்களுக்கு ஏற்றுமதியாளர்கள் சிண்டிகேட் அமைத்து விலையை குறைத்து எடுப்பதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் மீனவ சங்க தலைவர்கள் சகாயம், எம்ரிட், ஆல்வின் மற்றும் மீனவ சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
தலைவர்கள் நம்ம வந்து இந்த 3 மாவட்டம் ஒருங்கிணைந்து இந்த தடைக்காலத்தில் வெள்ளனே போகக்கூடாது. நமக்கு வருகிற திங்கட்கிழமை தான் நம்ம கடல்.